வணக்கம், நான் Raththika Pavazhamalli. Vagupparai Kadhaigal என்னும் காணொளிகள் மூலமாக குழந்தைகளை பற்றி பேசி வருகிறேன். இன்றைக்கும் நாம் குழந்தைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆசிரியரின் பணியாண்டு காலங்களில் மறக்க முடியாத மாணவர்கள் அப்படின்னு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. அந்த வகையில் நான் வந்து இன்னைக்கு பேச போகிறது வசந்த் அப்படிங்கிற ஒரு மாணவனை பற்றி. அவனுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க கூட இருக்கலாம். நான் சொல்வது 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போ வந்து அவன் என்கிட்ட 4வது படிச்சிட்டு இருந்தான். 4வது படிக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு மழைக்காலம். அப்போது நான் வந்து அந்த அன்னைக்கு வந்து நான் அன்னைக்கு முதல் நாள் இரவு வந்து சரஸ்வதி சபதம் அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு சொல்லி மூணை பற்றியான ஒரு கதை. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் கல்வியா செல்வமா வீரமா, இது மூணுல எது தேவை அப்படின்னு அந்த கதை வரும். ரொம்ப பிரபலமான ஒரு சினிமா அது. அதை பார்த்துட்டு வந்து மறுநாள் நான் வந்து என்னுடைய 4ஆம் வகுப்பு மாணவர்கள்ட்ட நான் கேட்குறேன். நான் இந்த கேள்வியை நான் கேட்குறேன், வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியம் கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு கேட்குறேன். அப்போது அந்த வசந்த் அப்படிங்கிற மாணவன் சொன்ன அந்த விடை வந்து இன்றை வரைக்கும் எனக்கு மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பதிலுங்க. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? கொசுக்கடி இல்லாத ஓர் இரவு அப்படின்னு சொன்னான். அப்பதான் வந்து அவனுடைய கால்களை நான் பார்க்குறேன். அப்படியே சொரிஞ்சி சொரிஞ்சி சிரங்கு வந்த மாதிரி அந்த கால்கள் ரெண்டுலேயும் ரத்தம் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அன்றைக்கு நான் பல மாணவர்களுடைய கால்களை பார்க்க நேர்ந்தது. எல்லாருக்குமே எல்லாரையும் கொசு கடிச்சிருக்குங்க. பள்ளியில் ஏறத்தாழ என்னுடைய வகுப்பறையில எல்லா மாணவர்களையும் வந்து என்னன்னா கொசு கடிச்சு அந்த கால்கள் பூரா சிரங்கு போல சின்ன சின்ன புண்கள் வந்து அதுல இருந்து நீர் கசிஞ்சிட்டு வருது. அப்போ அந்த குழந்தைங்க தரையில தான் உட்கார்றாங்க. அது இன்னும் இன்ஃபெக்ஷன். அரசு பள்ளிகள்ல அப்போ தரையில உட்காந்துருந்தாங்க. அப்போ அது இன்னும் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய இது இருந்தது. அப்போதான் வந்து எனக்கு ரொம்ப அந்த அரசு மேலே அவ்வளோ கோபம் வந்தது எனக்கு. ஏன்னா நாங்கள் வந்து நினச்சி பார்க்கும் பொழுது இந்த குழந்தை சொன்ன பதில் வந்து கல்வியும் தேவையில்லை, செல்வமும் தேவையில்லை, வீரமும் தேவையில்லை, நலமான ஒரு வாழ்வு, அந்த குழந்தைகளுக்கு சுகாதாரமான ஒரு வாழ்வு. சுகாதாரமான வாழ்வு அப்படின்னா இன்னைக்கு உணவு, உடை, இருப்பிடம் தாண்டி கொசுக்கடி இல்லாத நாட்கள், அந்த கொசுக்கடி இல்லாத இரவுகள் அதுதான் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கு வந்து மாநகராட்சியிலையும் சரி, மாவட்ட நிர்வாகத்திலையும் சரி, சுகாதாரத்துக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கோடிக்கணக்கில் நிதி குவியுது. அது ஒதுக்கப்பட்டிருக்கு, நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. மாநகராட்சியில் சுகாதாரத்துறைக்குன்னே பல பல மடங்கு வந்து கீழ்நிலை கீழ்நிலை பணியாளர்களிலிருந்து அதிகாரிகள் வரைக்கும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு கீழேயும் சுகாதாரத்துறை இயங்கி வருது. ஒரு சின்ன ரெண்டு குழந்தைகளை வைத்து அவ்வளோ பெரிய பள்ளி வளாகத்தை என்னால் சுத்தம் செய்ய முடிகிறது என்றால், இத்தனை ஆயிரக்கணக்கான பணியாளர்களை வைத்து ஒரு கொசுவை ஒழிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிச்சயம் முடியும். ஆனால் இதை எந்த அதிகாரிகளும் அலுவலர்களும் செய்யறதே கிடையாதுங்க. கொசுக்கள் இல்லாம தன்னுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்ட பகுதிகளை கூட அவர்களால் வைக்க முடியல. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குழந்தைகள் ரொம்ப ஏழையா இருக்கிற குழந்தைகள் வந்து கொசுவர்த்தி சுருளை வந்து அவங்க வீட்டில் வந்து பயன்படுத்துறாங்க. அது குழந்தைகளுக்கு எவ்வளவு உடல்நல கேடு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் வசதி படைத்த மாணவர்கள் அந்த குட் நைட் அந்த மாதிரியான அந்த மாதிரி ஆல் அவுட் இந்த மாதிரியான கொசு நிவாரணிகளை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போது வசதிக்கேற்ற மாதிரி இங்கே கொசுக்களை விரட்டுவதற்கு கொசு விரட்டிகள் இருக்கிறதே தவிர, இந்த சுகாதாரத்துறை அப்படிங்கிறது கொசுக்களை அழிப்பதற்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தான் உங்க வீட்டை சுத்தி நல்லா குப்பை இல்லாம வச்சுக்கணும், நீங்க தான் சுகாதாரமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப வந்து ஒரு பள்ளியில் ஒரு குழந்தைய நீங்க சேர்க்குறீங்க, அந்த குழந்தைக்கு பணம் கட்டுறீங்க, நீங்க பணம் கட்டி படிக்க வைக்கிறீங்க. ஆனா அங்க இருக்கிற நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க படிக்க வைங்க, பணத்தை நாங்க வாங்கிட்டு நீங்க படிக்க வைங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா சொல்லுங்க? இன்னைக்கு பல பள்ளிகள்ல வந்து அப்படிதான் நடக்குது. பணத்தை நம்ம கொடுத்துட்டு கல்வியையும் நாமே கற்றுத்தர வேண்டியதாக இருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த மாநகராட்சி தமிழ்நாட்டில் அதாவது 10க்கும் மேற்பட்ட வரிகள் வந்து வசூலிக்கப்படுகின்றன பொதுமக்கள்கிட்ட இருந்து. 10க்கு மேலே, குறைந்தபட்சம் நான் சொல்றது 10க்கும் மேற்பட்ட வரிகள் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் வசூலிக்கப்படுகிறது. அப்போ அந்த வரி பணத்தில் வந்து ஓரளவு அந்த கொசுவை கட்டுப்படுத்த முடியாதா? கொசுக்களை சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு மழை காலங்களிலும் நீங்கள் வந்து தமிழக அரசு தமிழ்நாட்டில் மட்டும் நீங்கள் பேப்பரை தொடர்ந்து படிச்சீங்கன்னா அல்லது நியூஸை தொடர்ந்து கேட்டீங்கன்னாக்கா கொசுக்கடிகளால் பல குழந்தைகள் மரணம் அடைகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த மழைக்காலத்தின் போது கொசுக்கள் உற்பத்தியாகி அது பெருகி குழந்தைகளை கடித்து, கொசு கடிச்சா மரணம் அந்த காலத்துல இல்லைங்க. ஆனா இந்த காலத்துல கொசு கடிச்சாலே மரணம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். அப்போ இந்த கொசு கடித்து ஒவ்வொரு ஆண்டும் பல குழந்தைகள் இறக்கின்றன. இதை பத்தி எந்த சுகாதாரத்துறைக்கும் அக்கறையே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். தயவு செய்து இந்த காணொளியை பார்க்கின்ற அந்த சுகாதாரத்துறை அலுவலர்கள் இந்த குழந்தைங்களை நினச்சி பாருங்க. அந்த குழந்தைங்க காலை சொரிஞ்சுக்கிட்டே ராத்திரியும் தூக்கம் இல்லாமல் பகல்லையும் தூக்கம் இல்லாமல் அந்த கொசுவர்த்தி சுருளையும் அந்த கொசு விரட்டிகளையும் பயன்படுத்தி கொண்டு இரவு முழுதும் கொசுக்கடியில் கஷ்டப்பட்டு காலையில் பள்ளிக்கு வந்து பள்ளியிலையும் சொரிஞ்சிட்டே இருந்தா அந்த குழந்தைகளோட நிலைமையை நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு நினைக்கணும். குழந்தைகள் வந்து கொசு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு அதிகாரியும், சுகாதாரத்துறை சார்ந்த ஒவ்வொரு அதிகாரியும் செயல்பட வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு மாநகர ஆட்சியருமே, மாவட்ட ஆட்சியரும் மாநகர ஆணையருமே வந்து இதை கவனத்தில் கொண்டால் கொசுக்களை கண்டிப்பாக ஒழிக்கலாம். தமிழ்நாடு அளவுலையாவது நீங்கள் ஒழிங்க. அந்த கொசுக்களுக்குன்னு தனியாக எடுத்துக்கோங்க. இதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் எனக்கும் தெரியும். கொசு விரட்டிகள் வந்து அது வந்து பெரிய வியாபாரங்க. கொசு விரட்டிகளால் கோடிக்கணக்கில் வந்து வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. கொசுக்களை ஒழித்தால் அந்த கொசு விரட்டிகளை வந்து விற்பனை செய்ய முடியாது. அதனால தான் இன்னும் கொசுவை ஒழிக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது பலருடைய கருத்துக்கள். இதில் உண்மையும் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் ஒவ்வொருத்தரும் மனசாட்சியோட நடந்துக்கங்க. குழந்தைகளை கொசு கடிக்கும் பொழுது நம்ம மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அதை ஒரு வகுப்பறையிலிருந்து ஒரு ஆசிரியராக பார்க்கும் பொழுது நான் மனசு ரொம்ப நொந்து போயிருவேன். மழை காலம்னா எனக்கு ரொம்ப பயம் வந்துடும். அதனால வந்து நீங்கள் கொசுக்களை ஒழிப்பதற்கு முறையான நடவடிக்கைகள் என்னென்ன இருக்கோ அதை முழுவதுமாக எடுத்து தமிழக அளவிலாவது கொசுக்களை ஒழிக்கணும். உலக அளவில் கொசுக்கள் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.